எனக்கு உண்டான காயம் அதை தன்னால ஆறிடும் அது என்னமோ தெரியல என்ன மாயமோ தெரியல எனக்கு ஒண்ணுமே ஆவறதில்லை இந்த எழுதிக நடுவுல நடுவுல மானை தேனே பொன் மானே இதெல்லாம் போட்டுக்கணும் பாரு எனக்கு என்ன காயம் உன் உடம்பு தாங்கிடும் உன் உடம்பு தாங்குமா தாங்காது அபிராமி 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 அது என்ன இது காதல் என் காதல் என்னன்னு சொல்லாம ஏங்க அழுக வருது என் சோகம் ஒ தாக்கிடுமோ அப்படின்னு நினைக்கும் போது வர்ற அழுக கூட மின்டுது மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அதையும் தாண்டி புனிதமான புனிதமான